நாங்கள் போனைய அரசாங்கம் செய்கிறதை செய்யவில்லை. நாங்கள் மனிதநேயம் கொண்டு சிறந்த முறையில் செய்கின்றோம். அவர்கள் முன்னைய காலத்தில் என்ன செய்தார்கள்? சுரேஷ் பிரேமச்சந்திரன் என்பவர் ஜார் யாழ்ப்பாணத்தில் அன்று ஊடகவியலாளர்களை கூட அடக்குமுறை ரீதியாக அடக்கியவர்தான் அவர்களது கட்சி. நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், இந்த யாழ் நகரில் பழைய ஆக்களிடம் கேட்டால் தெரியும், மண்டையன் குரு என்றால் யார் என்று தேடி அறிந்து கொள்ளுங்கள். நான் அவர்களுக்கு கூறுகிறோம், மக்களை திரும்பவும் ஏமாற்ற முடியாது. இன்று எம்மை பார்த்து பயப்படுகின்றனர் இவர்கள் எல்லோரும். இவர்களுக்கு ஒன்றை கூறுகிறோம், உங்களது பழைய வரலாறுகளை மனதில் நினைத்து பாருங்கள். எவ்வாறு தமிழ் மக்களுக்கு எதிராக செயற்பட்டீர்கள் என்று, தமிழ் மக்களை கொலை செய்வதற்காக எவ்வாறு முன்னைய காலத்தில் நீங்களே செயற்பட்டீர்கள் என்று சிந்தித்து பாருங்கள். அதனூடாக உங்களுக்கு தெரியும், இன்று இந்த போலி தேசியம் கதைத்து கொண்டு இவ்வாறு மக்களை ஏமாற்ற முடியாது. இது பழைய மக்கள் இல்லை, புதிய யுகம் படைத்த மக்கள். அவர்கள் எதிர்வருங்காலத்தில் உங்களுக்கு சிறந்த பாடத்தை கொடுப்பார்கள் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறோம். டக்ளஸ் தேவானந்தா தொடர்பில் கைது செய்யப்படுவார்கள் என்று கூறியிருந்தார். அவர் இன்று குற்றம் செய்தவர்களுக்கு நமது அரசாங்கத்தில் உண்மையாக நீதித்துறை சார்ந்து சுயமாக இயங்குகிறது என்று அவருக்கு தெரிந்திருக்குமோ தெரியவில்லை. அதனூடாக டக்ளஸ் தேவானந்தா குற்றங்களை இழைத்திருப்பார்கள், கைது செய்யப்படுவார்கள். டக்ளஸ் தேவானந்தா மட்டுமில்லை, யார் குற்றம் செய்தாலும் தண்டனை உறுதி. ஆனால் டக்ளஸ் தேவானந்தா தொடர்பாக கருத்துக்கள் இருக்கின்றன. காணி தொடர்பாக எம்மிடம் வந்து கூறுகிறார்கள், அந்த காணியை மீட்டு தாருங்கள். அவரது கடைக்கு முன்னாலேயே ஒரு கடையை வைவோசாக பிடித்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் எங்களிடம் கூறியிருந்தார், நாங்கள் சொன்ன போலீசாரை நாடுங்கள் என்று கூறியிருந்தோம் அந்த மக்களை. ஆனால் அவர்கள் பயப்படுகிறார்கள். இன்று இலங்கையில் துப்பாக்கி கலாச்சாரம் இருக்கிறது, தென்பகுதியை பார்க்கின்றோம். அதனால் அவர்கள் போலீசார்களுக்கு செல்வதற்கு பயப்படுகின்றனர். ஆனால் எதிர்வரும் காலத்தில் இந்த பிரதேச சபை எம்மிடம் வரும்போது, ஒட்டுமொத்த பிரதேச சபைகளும் எம்மிடம் ஆட்சிக்கு வரும்போது, அவர்கள் நீதித்துறையை நாடும்போது கண்டிப்பாக அதுக்கான நீதிகள் நிலைநாட்டப்படும். பல கொலைகள் நடந்திருக்கிறது. அந்த கொலைகளுக்கு எல்லாம் பதில் சொல்ல வேண்டிய வரும், கண்டிப்பாக அது நடைபெறும்.